நீங்க சொல்லுப்பா.
மாமா சேவிங் பண்ணுங்களேன்.
சேவிங்க? ஆ, நம்மளாம் சேவிங் பண்ணால் எப்படி? இப்போ இதில் அழகா இல்லையா நான்?
நீ சேவிங் பண்ணிட்டு வந்து ரெடி ஆகிட்டு வந்து பாரு எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம் ஏ நாங்களாம் எப்போதுமே அழகுதான்ப்பா.
ம் ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் தாடி வந்துருச்சுன்னா அழகு இல்லாமல் போயிடுவோமா?
ம் அப்படி இல்லை, சேவிங் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு பாரு, சொல்லுவேன்.
ம் சரி, உனக்காக ஷேவிங் பண்ணுறேன், சரியா?
சரி
இதோ ராஜி, நீ சொன்னதுனால சேவிங் பண்ணுறேன், ஓகேவா?
சரி ஓகே.
ஆ, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ
எனக்கு என்னமோ இதுதான் அழகாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம் எனக்கு ம்
ஷேவிங் பண்ணி ஹேர் கட் பண்ணினா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓ அப்படி வர. சரி, முன்ன சேவிங் பண்ணுவோம். அழகுக்கே அழகா நம்மளாம் இருக்கவே இதுக்கு இருக்கிறதே நேச்சுரலே அழகு தான்.
ஆமாம்,
சரி, இருந்தாலும் அதிகம் பேசாமல் சேவிங் பண்ணுவோம். ஐயோ, சேவிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அப்பப்போ வேறு கிழிச்சிக்குவேன், கிசி கிசிக்கணும். இதனால செல்ஃப் சேவிங் பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். செம காமெடியாக இருக்கும். சரி, ஓகே, சேவிங் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம், ஓகேங்களா? கட் பண்ணிக்கோங்க.
பாருங்களேன், ஒருத்தர் ரெடி ஆகிட்டாரு.
ஆ ராஜி, நான் வெளியே கிளம்பிட்டு இருக்கிறேன், போயிட்டு வரேன்.
ஆ ஆ சூப்பராக இருக்க.
எப்படி சேவிங் பண்ணதுக்கப்புறம் அழகாக இருக்கிறேன்னா? அப்படியா, பரவாயில்லையே. அதான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூலிங் கிளாஸ் போட்டேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தான் போட்டிருக்கேன்.
ம் செம்மையாக இருக்கு.
ஆ பந்தவா இருக்கா?
ம்.
பரவாயில்ல, எப்படி இருந்தேனா இப்படி மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சேவிங் பண்ணிட்டு அழகாக மாறிட்டேன்னு ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, சில வாட்டி பொண்டாட்டியோட பேச்சை கேட்கறதுலையும் ஒரு சுகமாக தான் இருக்குது, ஓகேங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye.